இங்க இருக்கக்கூடிய தொடர்களை எல்லாம் பாருங்க. ஒவ்வொரு தொடரிலும் வல்லின ரகரம் உள்ள சொல் வருமா அல்லது இடையின ரகரம் உள்ள சொல் வருமா அப்படின்னு எப்படி எளிமையா கண்டுபிடிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஆர ஆற இந்த இரண்டு சொற்களுக்கு உண்டான பொருள் நமக்கு தெரியணும். ஆர அப்படின்னா நிறைய என்று பொருள், ஆற அப்படின்னா தனிய என்று பொருள். அதாவது இந்த ரகரம் வந்தா அதிகமாகுது என்றும் இந்த ரகரம் வந்தா குறைகிறது என்றும் நம்ம பொருளா எடுத்துக்கணும். இப்ப பாருங்க, அனைவருக்கும் பசியார உணவளித்தான் மன்னன் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அனைவருக்கும் பசி நிறைய, அதாவது பசி அதிகமாக உணவளித்தான் மன்னன் அப்படிங்கிற பொருள் வந்துரும். அதுவே அனைவருக்கும் பசியார உணவளித்தான் மன்னன் அப்படின்னா அனைவருக்கும் பசி தனிய, அதாவது பசி குறைய உணவளித்தான் மன்னன் அப்படின்னு வரும். அப்படி பார்க்கும்போது இந்த தொடருக்கு பசியார என்ற இந்த சொல் தான் சரியான சொல். அடுத்து பாருங்க, மக்கள் வயிறார உணவு உண்டனர், மக்கள் வயிறு நிறைய உணவு உண்டனர். அப்போ இந்த முதல் சொல் தான் இந்த தொடருக்கு பொருத்தமான சொல். மீதம் இருக்கக்கூடிய இரண்டு தொடர்களுக்கும் எந்த சொல் சரியா வரும்னு நீங்களும் கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுங்க.